பல பேருக்கு வந்து பல யோசனை இருக்கும். ஏன்டா இது நேற்றே நடந்துச்சு மீட்டிங், முப்பதாம் தேதி வந்துச்சு, முப்பத்தொன்னாந்தேதி வெளி விட்றாங்களே, முப்பது முப்பத்தொன்னாந்தேதி தானே மீட்டிங், ரெண்டு நாள் என்றைக்கு வேணால் வச்சுக்கலாம் அப்படி சொன்னாலே மீட்டிங் நடந்து இப்போ ஆகஸ்ட் ஒன்றே பிறந்துச்சுன்னா இன்னும் நீங்கள் வரேன்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம பிரீத்தி அக்காவுக்கு வந்து விவாதம் நடந்துக்குது கைஸ். எனக்கு வந்து எட்டு ரீட்டன் பத்து ரீட்டன் வேணும்னு வந்து நம்ம ஷாருக் கான் கேட்க, பிரீத்தி அக்கா எங்களுக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு நம்ம வந்து பிரீத்தி அக்கா சொன்னனால ஷாருக் கானுக்கும் விவாதத்துக்கும் கோரிக்கை வச்சுக்கிறாங்க பிசிஐ கிட்ட. அந்த கோரிக்கை ஏற்று தான் நம்ம பிசிஐ செயல்படுவாங்க. இவங்க அந்த கோரிக்கை வச்சனால அவங்க ரெண்டு பேரும் விவாதம் பெரிய சண்டையாக உருவாகிருக்கு. பிரீத்தி அக்காவுக்கு வந்து என்ன கடுப்புனா, எல்லா பிளேயர் இவங்களே எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ ரிங்கு சிங் மாதிரி பிளேயர், லெஜெண்ட் பிளேயர்லாம் அவங்க டீமில் இருக்கிறதுனால கடைசி வரைக்கும் இப்போ அவங்க டீம்லேயே இருக்கிற மாதிரி ஆகிடும். இவங்களுக்கு வந்து பிளேயரே வெளிநாட்டு பிளேயர் ஒரு தான் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே செட் ஆகிட்டு இருப்பாங்க. யார் கேகேஆருக்கு வந்து இப்போ கேகேஆர் செட் ஆனதுனால இவங்களுக்கு வந்து சாம்பியன் இப்போ இருந்தால் போன வருஷம் ரெண்டாயிரத்தி நாலு சாம்பியன் அடிச்சதுனால இவங்க வருஷம் வருஷம் சாம்பியனே ட்ரை பண்ணே இருப்பாங்க இதே டீம் வச்சுன்னு. அது வந்து செட் ஆகாது. எங்களுக்கு வந்து டீமை கழிச்சு போடுங்க, மொத்த பேர் வெளியே விடுங்க, இல்லை மொத்த பேர் வெளியே விடுங்க நம்ம பிரீத்தி அக்கா கேட்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி அவ வந்து பிசிசிஐ பண்ண மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பண்ணலாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சு ரீட்டன் கொடுத்தா போதும். ஏன்னா ஒரு டீமில் அஞ்சு பேர் ரீட்டன் பண்ணி வெளியே விட்டு எடுங்க அப்படின்னு பிரீத்தி அக்கா சொல்கிறாங்க. ஆனால் ஷாருக் கான் சொல்கிறேன், நான் இத்தனை வருஷம் கட்டமே வச்சது, இப்போ வந்து எல்லா பிளேயரும் கரெக்டாக இருக்குது, நீங்கள் மாதிரி சாம்பியன் அடிச்சோடனே இப்போ எல்லாரையும் எடுத்து விட்டா எப்படி நான் விடுறது அப்படின்னு நம்ம ஷாருக் கான் கேள்வி கேட்குறாரு. அதுதான் நேற்று நடந்த பெரிய ஒரு விவாதமாகவே நடந்தது பிரீத்தி அக்காவுக்கும் நம்ம ஷாருக் கானுக்கும். அதனால தான் அந்த அப்டேட் வந்து நேற்று பிசிசிஐ வெளியிடாமல் இருந்தாங்க. எக்ஸாக்டடாக இன்றைக்கி வந்து வெளியே விடலாம் வாய்ப்பு இருக்குது. அதிகமாக விட்டானா தான் விடுவாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா கேட்கலாம், ரொம்ப அதிகமாகலாம் கேட்கக்கூடாது, ஓரளவுக்கு கேட்டால் பரவாயில்ல. ரொம்ப அதிகமாக கேட்குறாரு நம்ம ஷாருக் கான். சிஎஸ்கேவே போதும் எங்களுக்கு, அஞ்சு போதும், இல்லை நாலு போதுன்ற, நாலு இருந்தாலே எங்களுக்கு போதும். ஏன்னா நாலு பிளேயர் கரெக்டாக இருக்கிறாங்க. இல்லை அஞ்சு இருந்தால் ஓகே, இன்னும் கர பயங்கரமாகிடும். அந்த மாதிரி ஒரு டீமை இவங்க எட்டு ரீட்டன் கேட்குறாரு, நாலு ரீட்டன் ஆர்டிஎம் கார்டு கேட்குறாரு. இந்த மாதிரி கார்டை வச்சுக்கின்னு இவரே மொத்தம் அவங்க டீம் அப்படியே வச்சுறாருன்னா இப்போ மற்ற டீமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்ம பிரீத்தி அக்கா கேட்குறாங்க. பிரீத்தி அக்கா கேட்டது நியாயம் நியாயம் தான், தப்பே கிடையாது. அதை கூட மேற்கொண்டுறாங்க. நம்ம ஐபிஎல் வந்து விளையாடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் பர்சனல் காரணம் விளையாட போகிறோம், ஐபிஎல் காசு குத்தி எடுத்துட்டு அப்புறம் நம்ம சொல்கிறாங்களா கைஸ், அது ஒரு பேக்கப் பிளேயர் எடுக்கிறாங்களே, அதுக்கு பற்றி நம்ம இப்போது முக்கியமான அப்டேட் ஒன்று வந்து வெளியே போகிறவங்க கண்டிக்கணும் அப்படின்னு, ஏன் இதுக்கப்புறம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லணும், இல்லை ஐபிஎல்லே அவங்கள ஆக்ஷனே புக் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆச்சு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு பிசிஐ ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன்.